நாராயணா நாராயணா என்று வீணைகானம் கேட்டது. நாராயணனா இல்ல அவன் வீடு பூந்து ஆறாயிரானா? விட போவது கிடையாது. எவனாக இருந்தாலும் இந்த கோட்டைக்கு முதல் வாயற்படி. இதை தாண்டிதான் உள்ளே செல்ல வேண்டும். யார் வருகிறார் என்று பார்ப்போம்.
நானிலம் நாரணன் விளையாட்டு நாயகன் பெயரில் திருப்பார்.
நானிலும் நாரணன் விளையாட்டு, நாரணன் பெயரில் திருப்பாட்டு.
இருந்த போதிலும் அந்த கடல்கண்டா அசுரனை சந்திக்க வேண்டுமே. என்ன இது? மனிதனா மிருகமா ஒன்றுமே புரியவில்லையே. என்ன இது? உருவத்தை பார்த்தால் மிருகம் போல் காட்சியளிக்கின்றது.
ஏய் தங்கச்சி, நீ படுமா?
யாரப்பா? ஏய் தம்பி, டேய் ஏய் தம்பி எழுதுற டேய்.
ஏய் யார் யாவா? அடிங்கம்மா போனக்காரி. ஏய் கம்முன்னு படு. நேரம் கட்ட நேரத்துல ஏன் எழுப்புவ? கம்முன்னு படுறி. பெரிய பெரிய மூச்சுங்கிறது அப்புறமா பார்க்கலாம். ஏய் தங்கச்சி நீ படு.
வந்திருப்பது யார் என்று தெரியாமல்.
எம்எல்ஏ வந்துக்கிறாரு.
ஏய் தம்பி டேய், வந்திருப்பது யாருன்னு பாரு. எழுதுற டேய் தம்பி டேய்.
பூனை எதனா மெரிக்குதா? எவனும் நமக்கு செஞ்சு வச்சுக்கிறான். அண்ணனை படுக்கலாம்.
நமோ நாராயண நாராயண.
நாராயணமா உங்க அம்மால பேராயிரம்.
டேய் என்ன வார்த்தை பேசுற?
ஏய் எப்பவும் பார்க்காத தோற்றம், நெத்தியில திருநாம பட்டை, கழுத்துல ருத்தராட்ச கொட்டை, உன் கரத்துல ஒரு கட்டை, நீ கல்யாணம் ஆகாத போட்ட
சபாஷ். ஏ ஏ அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். ஏய், அப்படியெல்லாம் தவறாக பேசவே கூடாது.
வெந்தா மர குகனே ஏண்டா செவடியா மோகனே,
வெந்தமரை குகனி.
வெந்தா மர குகனே ஏண்டா செவடியா மோகனே, அட வெந்தா மர குகனே ஏண்டா செவடியா மோகனே.
வாழ்க்கை வாழ்க்கை உன்னுடைய பெருமையை நாவார பாடுகின்றாய்.
இப்படி வாடா, அம்மா செவ்வளவு நாய் தூக்கி போடும்.
என்னடா? டேய்
லவுடி கபால் வாடா பட்டா கைய.
டேய் டேய், என்னுடைய மகிமை உனக்கு தெரியாது. நான் யார் என்று உனக்கு தெரியாது.
நம்மள யார் நீ?
டேய், என்னடா
நம்மள யாரா? நம்மள மூக்குல இருக்கிற முப்பத்தி ரெண்டு பல்லும் கொட்டி போடும்.
மூக்குல ஏடா முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்குதா?
என்ன கொத்த என்ன கிராஸ் கேக்குறான்?
ஏய், மூக்குல எனக்கு முப்பத்தி ரெண்டு பல்லு.
என்ன முறைக்கிறான்
ஏய், நான் யார் தெரியுமா?
தெரியுமா?
யாரு?
மாம்பட்டு கோயில பொறி உண்டு வைக்கிறிய
என்னுடைய மகிமை உனக்கு தெரியாது.
யாரா?
ஏய், நான் யார் தெரியுமா? நாரதன்.
ஆ
நாரதன்.
என்ன மிச்சம் நாலு நாலு
இப்படி சொன்னால் உனக்கு தெளிவாக புரியாது. திருலோக சஞ்சாரி.
பையாபுரி ஆச்சாரிக்கு என்ன வேணும்?
சித்தாத்தா ஓரவத்தி நாத்தனா பேரனா வேணும்.
நான் ரொம்ப பேசுற செல்லாத நாரதரா நீ?
டேய் நாரத மகாமுனிவர்.
ஆதார் கார்டு கொடு, லைசன்ஸு, வாக்காளர் அடையாள அட்டை,
எனக்கான ஆதார் கார்டு அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாதுடா.
ஏரி வேலை அட்டை
என்னடா கேக்குற?
இல்ல.
கிடையாது.
இதெல்லாம் இல்லாத எதுக்கு வந்த நீ?
நாங்களோ தேவர்கள், தேவர்கள், தேவர்கள் தெரியவில்லை.
செவிலியாள்கள். உம்மா பேரு சோரச்செடி.
சரஸ்வதி இல்ல பூசணி செடி.
உம்மா பிஞ்சு விட்டாங்க.
ஏய் அன்னை கலைவாணிடா.
உங்க அம்மா நோக்கியா கம்பெனில ஓகே போடுறாங்களா, இல்ல சாம்சங்ல சாமான் போடுறாங்களா?
ஆமாண்டா. ஏய் யாரை பார்த்து கேக்குற?
உம்மா எங்கப்பா வேலை செய்யறாங்க?
ஏய் என்னுடைய தாய் அன்னை கலைவாணி நாவிலே குடிகொண்டிருக்கின்றாள்.
உம்மா நாக்குல.
ஆமாண்டா, நாவிலே குடிகொண்டிருக்கின்றாள்.
நாங்க பேசுவதற்கு காரணம், நாங்கள் பாடுவதற்கு காரணம்,
என்னுடைய தாய் தான். அனைத்திற்கும் காரணம் என்னுடைய அன்னை கலைவாணி தான்.
நீ வளருவதற்கு காரணம்
நான் பேசுவதற்கு என்னுடைய தாய் தான் காரணம்.
உம்மாவா?
ஆமாண்டா,
நாக்குலையா உக்காந்து?
நாவிலே குடிகொண்டிருக்கிறது. நான் நாக்கு
நாக்குலையா
தமிழ்ல பேசுங்கடா, தெளிவா தமிழ பேசுங்கடா, வராது உனக்கு.
வராதுங்க வாயில. நாக்கு நீங்க தேவர்கள், நீங்க அமிர்தத்தை சாப்பிடுறீங்க, நாங்க பீ தூண்டுறோம்.
நாவிலே குடிகொண்டு இருக்கின்றாள். சொல்லு சொல்லு.
என்னண்ட வாங்க. நாக்கு இருக்க, நாக்கு எத்தனை நரம்பு நாக்கில் இருக்கு?
ஏண்டா அது இல்லாம சொல்லிக் கொண்டு இருப்பார்கள்.
நாங்க தேவர், உங்களுக்கு தெரியாதா?
நாக்குக்கு எதிராக நரம்பு
நரம்பு இல்லையா?
கிடையாது.
யாரும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
நரம்பில்லா நாக்கு நாலு வகை பேசும், எலும்பில்லா நாக்கு எதையும் பேசுண்டா.
சரி, வள வளன்னு வளராத. உம்மா எங்க உக்காந்துங்கிறா?
நாவிலே குடிகொண்டு இருக்கின்றாள்.
உம்மா நாக்கில உக்காந்துங்கிறாள. ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் நாக்குலையாவா போவா?
நாங்களெல்லாம் தேவர்கள். தேவர்களுக்கு நரை திரை பிணி மூப்பு சாக்காடு சொல்லக்கூடிய ஐந்துமே கிடையாது. எப்போதும் ஒரே நிலைமை தான் இருப்பாங்க.
இந்த ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் வராது.
கிடையாது,
அப்ப ஏன் சவுக்கு தோப்புல ஓடுற காயில?
கதையில
கதை இல்லை, கதையே இல்லை. வாங்க, உங்க அப்பா எந்த கம்பெனில வேலை செய்யற?
படைக்கும் தொழில்.
ஒப்பா ஒப்பா மட்டும்தான் படிக்கிறார்.
ஆமாண்டா, நீ என்ன படைக்கிற?
நாங்களாம் பொங்கி தோட்டு பிள்ளை மேல தோண்டுறோம்.
படைத்தல் என்றால் என்ன? சிருஷ்டிக்கும் கர்த்தா, உயிர் கொடுக்கும் கடவுள்.
ஒப்பா உயிர் கொடுக்கிறார்.
ஆமாண்டா,
ஜீவராசிகளை படைத்தது
ஜீவராசிகள் அனைத்தையும் படைக்க வேண்டியவர்கள் தந்தை பிரம்மதேவன்.
பெருமனை பிடிக்கிறவரா?
ஏய் பிரம்மதேவன்
கூத்து பாக்குறாங்களே இந்த ஜனத்தெல்லாம் படிச்சது
இதோ அமர்ந்து கொண்டிருக்கிறார்களே, இவர்கள் அனைவரையும் படைத்தது எங்க அப்பா தான்.
ஒப்பாவா?
ஆமாண்டா,
ஒப்பாவா பட்டாரு?
எங்க அப்பா தான்டா படைத்தாரு.
பையன் நல்லா நெட்டு முட்டி சாப்பிட்டுக்கிறாரு. நம்ம பெட்டிக்கார மட்டும்தார
அவர்களை படைத்தது எங்க அப்பா தான்.
என்னடா
ஆள் அடிக்கிற தம்பி கண்ணனை
அந்த கண்ணனை படைத்தது எங்க அப்பா தான்டா.
அதான் பையன் ஒரு மார்க்கமா என்ன பட்டது யாரு?
ஏய், உன்னை படைத்தது எங்க அப்பா தான்டா.
பையா உம்மால வந்தவன் கூத்தாத்துல உன் பாடு விட்டுறான். ஓத்தாளி உங்க அம்மாளை சைக்கிள் விட்டு ஓடுறான். ஏய், என்ன பட்டது யாரு?
உன்னை படைத்தது எங்க அப்பா தான்டா. என்னடா
ஒப்பா என்ன படுகிற வரைக்கும் எங்க அப்பா எது வீட்டு தென்னை மரம் வெங்காய மரம் வெட்டிக்கிறேன்.
ஏய், நீ நினைப்பது தவறு. இந்த உலகத்திலே ஆண் இனமும் பெண் இனம் என்று இருக்கின்றது. அதிலே என்னடா மூன்றாம் பால் மூன்றாம் பால் அது வீடு, அது எதுக்குமே கிடையாது.
மூன்றாவது ஒரு இடம் இருக்குது. ஏய், உனக்கு தெரியாதடா பாட்டு. ஒப்பா யாரு?
யாரு படைக்கும் தொழில் சிருஷ்டிக்கும் கர்த்தா உயிர் கொடுக்கும் கடவுள் என்று உரைத்தேனே.
ஒப்பாக்கு வேலை, ஒப்பாவது பாதி வேலை, எங்க அப்பாவது.
ஆமா, அப்படிதான் வச்சுக்க.
அப்ப நான் கிராசா நான்
உயிர் கொடுக்கும் கடவுள்.
சரிங்க. ஒப்பாவுக்கு ஏதோ வேலைன்ற, நீங்க வந்த வேலை
உடைய தலைவன் கடல் கண்ட அசுரனை சந்திக்க வேண்டும்.
ஓடிப்போ. இத முன்னாடியே சொல்லக்கூடாது.
ஏண்டா சொல்ல எங்கடா விட்ட?
தேவர்களுக்காக பயந்து கொண்டு கடல் கண்டா சூரன்.
பயந்து கொண்டு கடல் மத்தியிலே நகரம் அமைத்து
ஐயா, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை.
சொல்லு, தெரிஞ்சா சொல்ல போறேன்.
பையில வச்சிருந்த ஆட்சி பையில
எங்க வச்சது யாருக்கு தெரியும்?
போட்டிய ஒரு இடத்தமா வைக்க கூடாது.
தேவர்கள் ஆழ்ந்து போடுறாங்க. என்னடா சொல்ற?
இந்த போட்டோ எடுத்து யூடியூப்ல அனுப்புறேன். கடல் கண்டா சூரனை பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்,
உங்க பேரானது வாயில நுழைய மாட்டேங்குது.
நுழையாது உனக்கு.
அடையாளமா எதனா ஒரு பொருள்.
இதோ பார்த்தாயா, என் போன்று முனிவர்கள் கேட்கக்கூடிய யோக தண்டு, யோக தண்டு.
என்ன தண்டு? என்ன உன் தண்டு இவ்வளவு வளைவா இருக்குது? அது தண்டு இருக்கிறவங்க பேசணும்.
டேய்,
வாங்க ஐயா, நட நட உம்மால நட நட.
நான் வந்திருப்பதாக.